ஓய்,
ஏங்க நீங்களா பயந்துட்டமா?
பயந்துட்டியோ? வேற யார் வரப்போறாங்க?
என்ன ஆஃபீஸ் போகிறேன்னு சொல்லிட்டு போனீங்க, திரும்பி வந்துட்டீங்க?
போனேன், மனசு தெரியல, அதனால வந்துட்டேன்.
ஏங்க உடம்பு எதுவும் தெரியலையோ?
உடம்புலாம் நல்லா தான் இருக்கு. சரி, நம்ம ரெண்டு பேரும் வெளியே போயிட்டு வருவோமா?
நிஜமாவா? என்ன ஒரு அதிசயம்.
கல்யாணத்துக்கு அப்புறம் நீ எங்கேயுமே கூட்டு போகலாம், அதனால தான் சரி லீவ் போட்டு வந்தேன்.
ஏல நீ ஆஃபீஸ் போகாம இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க?
இல்லைம்மா, சும்மா வெளியே போகலான்னு சொல்லி இன்னைக்கு லீவ் போட்டேன்.
வெளியே போறியா? வெளியே ஆஃபீஸ்க்கு எப்படி லீவ் போட்டால் குடும்பம் எப்படி நடத்துறது?
நம்மளுக்கு என்னம்மா குறைச்சல்? ஒரு நாள் லீவ் போட்டால் என்ன சொத்து அழிஞ்சிட போகுது?
அதான் ஒன்றுக்குமே உதவாம ஒன்று கூட்டிட்டு வந்திருக்கல, அதுக்கு சம்பாதிச்சு சம்பாதிச்சு கொட்ட வேண்டாமா?
ஏம்மா எதுக்கு அவளை திட்டுற?
ஆமா, நல்லா பணக்கார வீட்டு பையனோன்னு பின்னாடி ஓடி வந்துட்டாலாம்.
நான் தான் அவளை கூட்டிட்டு வந்திருக்கேன். சும்மா சும்மா அவளை ஏசாத பார்த்துக்கோ. சை, இதுக்கு ஆஃபீஸ்க்கு போய் தொலைஞ்சிடலாம் போல.
நீ என்ன சும்மா நின்று நீலி கண்ணீர் வடிச்சிட்டு இருக்க? பாத்திரத்தெல்லாம் கழுவு. நீலி கண்ணீர் வடிச்சு வடிச்சு எல்லாத்தையும் நடிச்சிருவாளுங்க. அப்படி எப்படிதான் மயக்குவாள்களப்பா. ஒன்றும் இல்லாமல் இருந்துக்கிட்டு வசதியான பையனாக பார்த்து மயக்கிறவாளுங்க. அங்கே ஒன்று அப்படிதான் தெரியுது, இங்கேயும் ஒன்று இப்படி தான் அலையுது. சரி, நம்மளுக்குன்னு எங்கே தான் வந்து வாய்க்குதுகளோ. இந்த கல்யாண கதை கீழடி, இந்த மாமனோட மனசு மல்லிகைப்பு போலே பொன்னானது.
ம், அப்படியா? அப்புறம்
அச்சோ, நீங்கள் எப்போ வந்தீங்க?
நான் வந்து ரொம்ப நேரம் ஆகுது. பாட்டு படிச்சிட்டு இருந்தாலும் அப்படியே ஃபுல்லாக படி.
வேண்டாம், சரி போங்க போங்க, எங்கள் அம்மா அங்கே தான் இருக்காங்க, பார்த்துருவாங்க.
நீ கொஞ்சம் வாயேன்,
வாயேவா? எங்க?
அந்த பின்னாடி தரதுல அந்த மரத்தடிக்கு வா.
எதுக்கு?
சும்மா பேசுறதுக்கு தான் தாயே, வாயேன். கடிச்சா முழுங்க போறேன்.
எப்படி கூடி வர? வாசலில் எங்கள் அம்மா உட்காந்துருக்காங்க, அவங்கள தாண்டி எப்படி வர முடியும்? அப்புறம் எங்கே போகிறா யாது போகிறான்னு கேட்பாங்க.
காம்பவுண்ட் சோறு ஏறி குச்சி வா.
ஆ, நான் என்னைக்கு ஏறி குதிச்சேன்? எனக்கு ஏறி குதிக்கலாம் தெரியாது.
எனக்கு தெரியாது, எப்படியாவது இப்போ ஏறி குச்சி வர.
சரி நீங்கள் அங்கிட்டு போங்க, ஏறி குதிச்சு வரேன்.
கண்டிப்பாக வரணும், ஏமாத்திடக்கூடாது.
ஏமாற்ற மாட்டேன் போங்க. நீங்கள் நின்னா எனக்கு ஏறி குதிக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும்.
சரி போகிறேன் வா.
எப்பா இந்த லவ் பண்ண என்னென்ன கொடுமையெல்லாம் அனுபவிக்க வேண்டியிருக்காப்பா. உளுந்து சாவாமல் போன தெரிதான். என்னக்கா எல்லாரும் அப்படியே உட்காந்தாச்சு? வேலையெல்லாம் முடிஞ்சிட்டா வீட்டில்? எல்லாம் முடிஞ்சிட்டு. நீ எங்கே போறா? நானா எனக்கு ஒரு பன்னி பையில கட்டி வச்சிருக்கல, அதை தேடி அலையிறேன். எங்கே போய் தொலைஞ்சிச்சுன்னு தெரில காலையிலே. ஏம்மா இப்படி சொல்கிறேன்? அவன் தங்கமான பையனே. ஆமாம், நீங்கள் தான் மெச்சிக்கணும் போங்க.
டெய்லி அவனை தேடி அலையிறதே எனக்கு வேலையாக வச்சுப்பாங்க. பிடிச்சி வீட்டில் கட்டி வச்சிட வேண்டியதானே? அப்படிதான் நினச்சிருக்கேன். இப்போ போய் பிடிச்சிட்டு வந்து கெட்டி தான் வைக்கணும். மாடை கெட்டி போடுவோம் பத்தியா, அந்த மாதிரி கெட்டி போட்டு தண்ணியும் சோறும் வைக்கலான்னு பார்க்கேன். உன் வீட்டுக்காரனை தேடியா போற? அவனை மெனக்கெட்டு தேடி போலக்கா. ரேஷன் கடைக்கு போயிட்டு அந்த பாதையில் நின்னானா தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு வரணும்னு வச்சுருக்கேன். நல்ல பையனாக தான் இருந்தான், ஏன் இப்போ இப்படி இருக்கான்னு தெரில. ஆமாம், பெரிய நல்ல பையன். வர கோவத்துக்கு தூக்கிட்டு வீசிடலாமான்னு வருதுக்கா. நீனு எப்போ பார்த்தாலும் மூஞ்சி அவன்கிட்ட சிடு சிடுன்னு வைக்காத, கொஞ்சம் சிரிச்ச மாதிரி வை, சிரிச்ச மாதிரி பேசு, அப்போ தான் வீட்லேயே இருப்பான். இல்லைன்னா இப்படி தான் ரோட்டு வழியாக போவான். ஏக்கா நான் எங்கக்கா எப்பவுமே கோவப்படுறேன்? நீ தான் ரொம்ப கோவப்படுறேன்னு கேள்விப்பட்டாப்பா. அவன் மேலே தப்பை மறைக்கிறதுக்கு என் மேலே பழியப்படுறாங்க. ஆனால் என்ன செய்யுது? சரி அம்மா போங்க, போய் தேடி பிடிச்சிட்டு வாங்க. சரிக்கா, நீங்களா ரேஷன் கடைக்கு போகலையோ? நாங்களாம் நேரத்தையே வாங்கிட்டு வந்தாச்சு, இன்னைக்கு தான் கடைசி நாள், நீ போய் வாங்கு. சரி நான் வரேன். அந்த பையன் நல்ல தங்கமான பையன்தான். ஆமாக்கா, இவன் நடக்கிற நிறைய பார்த்தா அவன் அப்படி மாறிட்டான். ஏன் ரொம்ப கோவப்படுவாளே வா? ஆமாம், நொய் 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 நொய்னு அவனை போட்டு பிழிஞ்சு எடுத்துருவான். சரி, இவ கூட இப்படி தான் இருக்கானோ அவன். அதனால் முழுசாக வீட்டிலே இருக்க மாட்டான், எப்போ மாத்தாலும் வெளியே தான் கிடக்கான். ஒரு மனுஷன் வீட்டுக்கு வந்து ஆசவாசமாக பேசணும், எப்போ மாத்தாலும் நொய் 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 நொயின்ட்டு இருந்தா சரி இவெல்லாம் தூக்கி போட்டு மிதிக்கணும், இவ்வளோ தான் தூக்கி போட்டு நாலு மிதி மிதிக்கணும். எதுக்கு கூப்பிட்டீங்க?
இங்கே பக்கத்தில் வா. அங்கே நின்றுக்கிட்டு எதுக்கு கூப்பிட்டீங்கன்னா என்னத்த சொல்ல?
என்ன
சும்மா தான் பார்க்கணும்னு தோணுச்சு, அதனால கூப்பிட்டேன். ஏன் கூப்பிட்டோன்னு வர மாட்டியோ? எதுக்கு இவ்வளோ நேரம் கழிச்சு வந்திருக்கேன்? நான் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா?
ஆ உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் எங்கள் வீட்டில் எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு வர வேண்டாமா?
என்ன இவ்வளோ ஈஸியாக கெடுத்த? உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு? எங்கள் வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்கணும்னு உனக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியும் தான்.
ம் பின்ன என்ன, இவ்வளோ பிரச்சனையிலையும் உன்னை பார்க்க வாரேன், நீ அதை பெருமையாக நினைக்காம எதுக்கு கூப்பிட்டீங்கன்னு அரட்டுற நீ?
இப்படி ரோட்டில் வச்சு பேசும்போது யாராவது பார்த்துட்டாங்கன்னா கூட கொஞ்சம் தானே பிரச்சனையாகும். இன்னும் எங்கள் வீட்டில் எந்த பிரச்சனையும் ஆகாமல் இருக்குது. ஆனால் என்ன போகாமல் வெடிக்க போதான் எனக்கு தெரியல.
நான் சமாளிக்கலாம், அதே மாதிரி நீனே எல்லாத்தையும் சமாளி.
ம் எம்மா, இது நம்ம பக்கத்து வீட்டு பிள்ளை தானே? யார் கூட நின்று பேசிக்கிட்டு இருக்கிற ரகசியமா? ஊமா கொட்டா மாதிரி இருந்துக்கிட்டு யார் கூடயும் பேசிக்கிட்டு இருக்கிற ரகசியமா? அது அம்மாட்ட போய் சொல்லிட வேண்டியதான். எவ்வளோ தைரியமாக நின்று பேசிக்கிட்டு இருக்காரா நடு ரோட்டில் நின்று. வீட்டுக்கே போவோம், நம்மளுக்கு இதான் முக்கியமான வேலை, போய் சொல்லி கொடுப்போம். இந்த பையன் சொல்ல சொல்ல அடங்க மாட்டான் போல. இப்படி நின்று தைரியமாக பேசிக்கிட்டு இருக்காளுங்க ரெண்டு பேரும். இந்த போய்க்கிறேன். இங்க என்ன போட்டா
கொஞ்ச நேரம் இரு, கொஞ்ச நேரம் பேசிட்டு போனேன்னு எப்பமா தான் கிடைக்க.
வீட்டில் தேடுவாங்க தெரியுமா?
சும்மா ரெண்டு மூணு அடி வாங்கிக்க.
ஏல.
ஏல எவ்வளோ சொன்னாலும் இங்கே வந்து நின்றுட்டு இருக்க, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா?
சுபி நீ போ.
எவ்வளோ நின்று உங்கள் வீட்டில் இருந்தாலும் அவுத்து விட்ருவாங்களோ என்ன நீ போய் தொலைங்கன்னு. ம் அன்னைக்கு தானே யாசனா இவ அம்மா, திரும்பி இங்கே வந்து நின்றுட்டு இருக்கேன், உனக்கு அறிவு இருக்கா இல்லையா?
எத்தே அவளை ஏசாதான் எனக்கு கோவம் வந்துடும்.
ஆ வரும் வரும், நல்லா கோவம் வரும். ஏட்டி உன் மூஞ்ச மொத கண்ணாடியில் பார்த்துருக்கியா? நீ ஆளும் மூஞ்சும் இவனை போய் லவ் பண்ணிட்டு இருக்க.
எத்தே சுபி நீ போன்னு சொல்கிறேன்ல.
போனோன்னே போய்கிட்டே இருக்க, இங்கே வச்சு பேசிகிட்டு இருக்கல.
ஏபே நீ போ.
ஏல இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு சரிப்பட்டு வருமா? நீ ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க?
ஏத்தே ஓ மவனும் லவ் பண்ணி தானே கூட்டிகிட்டு வந்திருக்கான், பின்ன என்னைய மட்டும் ஏன் இந்த பாடுபடுத்துற? எதுக்கு இப்போ அந்த பொண்ணை போட்டு இப்படி திட்டுன நீ?
ஏன் மவன் தான் அடங்காமல் உன்னை கூட்டிகிட்டு வந்துட்டான், நீனு அதே மாதிரி கூட்டிகிட்டு வந்துடக்கூடாதுன்னு தான் நான் இந்த பேச்சு பேசுகிறேன்.
நீ என்ன நீயும் பேசு. ஒன்று அம்மாட்ட சொல்லி எனக்கு கல்யாணம் முடிச்சு வை, இல்லைன்னா நான் கூட்டிகிட்டு வந்துடுவேன்.
ஆ நீ கூட்டம்னா அவன் வந்துடுவாளோ பார்ப்போம் அதையும். ஏன் மவன் கூட்டிகிட்டு வந்திருக்கான்னா கொஞ்சம் அழகாக கூட்டிகிட்டு வந்திருக்கான், நீ இப்படி கேவலமாக கூட்டிகிட்டு வர.
எனக்கு இவ்வளோ தான் பிடிச்சிருக்கு, நான் அவளை தான் கெட்ட போகிறேன். இது அம்மாட்ட போய் நீ சொல்லிடு. எத்தே மறக்காம அம்மாட்ட சொல்லிடு.
சுபி அம்மா என்ன உங்கள் மவளை எங்கக்கா? பின்னாடி துணி காயப்பட்டுட்டு இருக்கா, ஏன் அவளை தர்ற? பின்னாடி துணி காயப்படுறாளா? ஏன் உனக்கு என்ன பிரச்சனை துணி காயப்படுறது? இல்லை ஒரு விஷயம் சொல்லணும்னு வந்தால் பார்த்துக்கோங்க, துணியாக காயப்பட்டுட்டு இருக்கா. ஆமாம் ஆமாம் சரிக்கா நான் வாரேன். என்ன என்னமோ சொல்லணும்னு சொன்னால் எங்களெல்லாம் பார்த்தோன்னா அப்படின்னு ஐசா நான் விடுறேன். அப்படிலாம் ஒன்றும் இல்லைக்கா, நான் வாரேன், வீட்டில் வேலை இருக்குல்ல, எங்கள் வீட்டுக்காரவி திட்டுவாங்க. ஏக்கா ஏதோ கோல் முட்டுறதுக்குன்னு வந்திருக்கா, நாங்களாம் இருந்தோன்னா நைஸாக நவுண்டுட்டா, நாங்கள் இல்லாதப்போ வந்து ஏதாவது கோல் முட்டுவா, ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. இவளெல்லாம் யார் நம்ப போகிறா? இவெல்லாம் என்ன பொம்பளை, இந்த பச்சை பிள்ளைகளுக்கு ஒரு பாயாசம் கூட வச்சு கொடுக்கல பார்த்துக்கோ, பாம்போல வந்து நிற்கி. அடியாக்கா ஆமாம் நானும் கேட்டால் தெரியாதாம்ல, சரியான ஆள் பார்த்துக்கோ, ஒருத்தர் விடாமல் எல்லாரையும் வந்து கொலை சொல்லிடுவான். சரி என்னன்னு போயிட்டு போகிறா.